டக்காண்டு கியூவில் போய் நிற்கிறது தானே, காசு பணம் இருக்குதானே, என்னத்துக்கு விடுவானண்டு.
எங்கட மக்கள்கிட்ட பீதியை கொடுக்குற ஆக்களாக்க தான் கிடையாது.
எங்கட சனம் எல்லாத்துக்கும் லைனில் நின்று பழகிட்டு அப்போ இதுக்கு லைனில் நிற்கிற புது பழக்கம் இல்லை தானே.
மக்கள்கிட்ட ஒரு அவா
அன்றாட ஜீவிக்கிறதும் கஷ்டத்தில் உண்டாக்கி கொண்டு போகும்.
அரிசி பருப்பை வாங்கி வச்சாலும் பரவாயில்ல, பெட்ரோலை வாங்கி வச்சு எத்தனை நாளைக்கு என்ன செய்கிறது?
நீடிக்குதுன்னா கொஞ்சம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
அவங்கள்ட்ட பழக்கம் தெரியும் தானே, எதுவும் சொட்டு இல்லையோன்னு டக்காண்டு கியூவில் போய் நிற்கிறது தானே, காசு பணம் இருக்குதானே, என்னத்துக்கு விடுவானண்டு. நாங்கள் இப்போ 1 லிட்டர் அடிக்கிற இடத்த 20 லிட்டர் அடித்து வைப்போம், எங்களுக்கு என்ன கிடக்கட்டும். சரிங்க, இந்த இப்போ கீது இல்லை, பெட்ரோல் சைட்டில் போய் பாருங்க, நிறைய பெட்ரோல் அடிக்கலாம்.
பெட்ரோலுக்குரிய வரிசைன்னு சொன்னால் சும்மா அங்கே பிரச்சனை போல இங்கே லைனில் நின்று சொன்னால் ஜனம் மக்கள் சும்மா போராட்டத்தை காட்டி மக்கள் போராட்டத்தை காட்டி கொண்டிருக்க முடியும். மற்றபடி ஒரு விதமான தட்டுப்பாடுன்ற சாமான் இல்லை. எங்கன்னா மக்கள்கிட்ட பீதியை கொடுக்குற ஆக்களாக்க தான் கிடையாது. அவ்வளோதான்.
எங்கட சனம் எல்லாம் அப்படி தானே, 10 பேர் நின்றா 11ஆவதுல போயிட்டு எல்லாத்துலேயும் நிற்கிறது. தட்டுப்பாடுன்னு யார் சொல்கிறது? சனம் தான் சொல்லி தெரியுது. அரசாங்கம், எங்களை நிர்வகிக்கிற அரசாங்கம், அரசாங்க அலுவலகங்கள், பிராந்திய திணைக்களங்கள் எல்லாம் சொல்கிறாங்க பெட்ரோல் இருக்குது, தாராளமாக பெட்ரோல் இருக்குது, லைனில் ஒருத்தர் நிப்பாட்ட வேணாம், செயற்கை இதை உருவாக்க வேணாம்னு சொல்ல சனம் தான் விளங்கி கொள்ளாமல் போயிட்டு போயிட்டு லைனில் நிற்கிறாங்க. இப்போ நாளைக்கு நாளே பெட்ரோல் செட்டு சும்மா தான் கிடக்கும். எங்களோட சனம் எல்லாத்துக்கும் லைனில் நின்று பழகிட்டு அப்போ இதுக்கு லைனில் நிற்கிற புது பழக்கம் இல்லை தானே. இப்போ இதே வட மாகாணத்தில் மட்டும்தான் இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. வவுனியாவை தாண்டி அங்கால பார்த்தா அங்கால சும்மா நார்மலாக வளமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாத்துக்கும் லைனில் நின்று பழகுனனால பழக்க தோஷத்தில் போயிட்டு எல்லோரும் நிற்கிறாங்க. அதுதான் பிரச்சனை.
பொருளாதார நெருக்கடி என்று சொல்கிறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது. எங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு அவா அரசாங்கம் சொல்லுது தேவையான எரிபொருள் இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சனந்தான் கியூவில் நிற்கிறொழிய இது தட்டுப்பாடுண்டு கவர்மெண்டால் இன்னும் அறிவிக்கலை. இதை விட்டு சனம் சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிகிறதுல வேலை. யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டால் அப்போ எல்லா சாமானையும் ஸ்டாக் பண்ணுற மாதிரி இதே முறுக்கா ஸ்டாக் பண்ணுவோம்னு சில மக்கள் யோசிப்பினோம். அதெல்லாம் இருக்குது. அப்படி
பொருளாதாரம் என்று சொன்னால் யுத்தம் திருப்பி தொடருமா இருந்தால் இங்கேயும் எல்லா இடமும் பஞ்சம்தான் ஏற்படும். வரத்து போக்கு ஒன்றும் இருக்காது. அப்போ திருப்பி தொடர்ந்து இருக்குமாயிரும். சமானமாக முடிவாயம் இருந்தால் எங்கள் இதில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படாது. இல்லாட கூடிய பாதிப்பு ஏற்பட்டு எங்கள் மக்களுக்கு கடைசியாக அன்றாட ஜீவிக்கிறதும் கஷ்டத்தில் உண்டாக்கி கொண்டு போடும். ஏன்னா இப்போ நடக்கிற யுத்தம் வந்து ஒரு சமாதானமாக போனாலும் யுத்தம் மீறிக்கொண்டு போகுமா இருந்தால் எங்களை மக்கள் பெரிய அல்லோலப்பட்டவங்க வாகனங்களுக்கு பெட்ரோலுக்கு டீசலுக்கு சகல இதுக்கும் இடைநிறுத்தமாக காணப்படபடியால் மக்களோட வியாபாரங்கள் அவ்வளவும் வீழ்ச்சி அடைஞ்சு அன்றாட வாழ்க்கையும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை.
மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்த மட்டும் இல்லை, எங்களோட நாடும் சரி எல்லா நாடுமே மத்திய கிழக்கு நாடுகளோட பெட்ரோலியத்தை நம்பி தானே இருக்குது.
அப்போ அப்படி ஒரு பாதிப்பாக வந்துடக்கூடும்னு தான் ஜனம் போயிட்டு முண்டி அடித்து கொண்டு லைனில் நிற்கிது. ஆனால் அரசாங்கம் இன்னும் 2 மாதத்துக்கு தேவையான எரிபொருள் கையிருப்பில் இருக்குது, போவேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கட சனம் இப்போ பாதிக்கப்பட்டதும் கூட தானே. மற்ற எல்லா வழியிலையும் எங்கட சனம் பாதிக்கப்பட்டது கூட எதிர்காலத்தை நோக்கி இப்படி ஒரு போயிட்டு நின்று முண்டி அடிக்காமல் வாங்கி கொள்வோம்ன்றக்காக இப்பயே முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கலாம்ன்ற இது போகிறாங்க. அரிசி பருப்பை வாங்கி வச்சாலும் பரவாயில்ல, பெட்ரோலை வாங்கி வச்சு எத்தனை நாளைக்கு என்ன செய்கிறது? சனத்துக்கு போதுமான விளக்கம் இல்லை. அரசாங்கம் எல்லாத்தையும் சொல்லுது, அதையும் கேட்கிறதும் இல்லை. இப்போ நாங்கள் ஏதாச்சும் முயற்சி செஞ்சு எங்களோட அனுபவங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் செய்ய வேண்டியதுதான். அவங்க சனம் 10 பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி நாங்களும் போய் நிற்கல தானே. எல்லாத்துக்கும் அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் பிரச்சனையால தான் சனம் போயிட்டு இன்றைக்கும் வரிசையில் நிற்கிது.
இது கொஞ்சம் எரிபொருளை கொஞ்சம் நீடிச்சு தண்டா, யுத்தம் நீடிச்சு தண்டா கொஞ்சம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். அதே நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதுக்காக இப்போ கையிருப்பில் 3-4 மாதத்துக்கு தேவையான எரிபொருள் இருக்கா. இப்போ நாங்கள் பயம் கொள்ள தேவையில்லை, அச்சம் கொள்ள தேவையில்லை, சாதாரணமாக தெரியலாம்.
இந்த நாடு வந்து முன்னேற்றம் அடைகிறோன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் வந்து வேறு இதுகளை உதவி செய்தாங்க. அந்த உதவிகள் இன்னென்ன இடங்களுக்கு கொண்டு போகிறோம், அந்த உதவிகள் எங்களுக்கு சரியாக வந்து கிடைக்கிற அளவில் இல்லை. இப்போ யாழ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் எல்லா இடத்துலையும் நிதியை கொடுத்தாங்க, எல்லாத்தையும் செய்யுங்க கொள்ளுங்கன்னு. நாங்களும் இது எந்த இதுக்கும் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிற முடியும் ஒன்று செயற்பாடும் செய்ததாக காண இல்லை. ஆட்சி மாற்றம் ஏற்படுறது சாத்தியமாக தென்படையில்லை. என்ன இப்போ தொடர்ந்து தொடர்ந்து மாறி மாறி வேறு வந்தும் எங்களுக்கு நடக்கிற சூழ்நிலை இன்னும் பழைய மாதிரியே இருக்கே தவிர அதை விட கூட வருது ஒழிய இதண்டும் இல்லை. சகலதும் கூடிக்கொண்டு வருது ஒழிய எந்த இதுலையும் நாங்கள் இது இப்போ அண்டண்டை உழைச்சி இப்போ 50 ரூபா உழைச்சி போட்டு 100 ரூபா செலவழிக்க முடியும் இயலாது. அந்த கண்டிஷன் தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. எந்த ஆட்சி மாறிக்கே நாங்கள் பார்க்குறோம். ஆட்சி மாறினா எங்களுக்கு ஒரு ஒரு விடிவு வரும் விடிவு வரும்ண்டு நாங்களே ஆசையை பார்த்தே போட முடியும். அந்த நடக்கிற காரியம் ஒன்றும் நடந்ததாகவும் இல்லை. எனக்கு ஆட்சி படத்தில் யார் இருந்தாலும் பரவாயில்லை, எங்களை மக்களுக்கு என்னென்ன செய்ய வேணும், எப்படி செய்ய வேணும், என்ன ஒரு இதுன்ற கண்டிஷனில் எல்லாம் செயற்பட்டால் சரி ஒழிய நாங்கள் இந்த ஆட்சியில் நாங்கள் இவன் அவன் வேறோனும் இவர் வேறோன்னு பண்ணுறாங்க. அது இருந்துட்டு வார பேர் நிலப்பாடு சரியாக நடந்து இன்னென்ன மக்களை இன்னென்ன செய்ய வேணும், இந்த மாதிரி செய்யணுன்ற கண்டிஷனை செய்தால் ஒழிய மற்றும்படி நாங்கள் அந்த இதை சொல்லவும் முடியாது, அதை செயற்படவும் முடியாது. அப்புறம் வர்றவங்க தான் அதை ஊகித்து செயற்பட வேணுமே தவிர பிரேக்கில் வெறியணும். நாங்கள் வர்ற மாட்டோம். எலெக்ஷனை கேட்கணும், எலெக்ஷனை கேட்டால் எல்லாம் போடுறாங்க, ஆசை வார்த்தை காட்டுறாங்க. அப்புறம் இந்த அப்படி அப்புறம் பழைய கட்டம் அதை விட இப்போ மோசமாகி வருது ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. ஆட்சி மாறிகளையும் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க. எதை செய்ததும் இல்லை, எதை செயற்பட்டதும் இல்லை. இப்போ இருந்ததை விட இன்னும் மோசமாக காலகட்டம் கொண்டே வருது ஒழிய ஒன்றும் ஒரு தரம் இது இல்லை. நான் ஒரு 5 அனுப்புகிறேன்னு அந்த 5 அனுப்பினா அது இந்த இவ்வளோ கணக்கு, இந்த மாதிரி இந்த விவரம் அதை நாங்கள் ஒரு மார்க்கெட்டிலோ மற்ற இடத்துலையோ நிலவரத்தை நாங்கள் செய்கிற மாதிரியும் இல்லை. இப்போ தனியார் இடங்களில் நல்லபடியாக எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. மற்றபடி சும்மா இருக்கிற சின்ன மக்கள் வறிய மக்கள் தானே வறுமையாக இருக்கணும்.
அந்த வறுமை கோட்டுக்கள் இருக்கிறார்கள் வறுமையாக தான் இருக்கணும். பெரியாக்கள் பெரிய ஆட்களாக தான் இருந்து கொண்டு இருக்கு. பெரிய ஆட்கள் தங்களை தன்னை அவங்க கொடுத்து என்ன ஒரு வாங்கக்கூடிய லெவல் இருக்குது. நாங்கள் சிறிய ஆட்கள் நாங்கள் எதை செய்ய முடியும்? ஒன்றும் செய்யல. அப்போ அவையின் கையை தான் நம்பி இருப்போம். அப்போ அவையும் என்ன செய்யணும்? நாங்கள் இதை பல வருடமாக இருந்துமே என்ன ஒரு நியதி ஒன்று எங்களை நிம்மதியான இது ஒன்று கிடைக்கிது. பல வருடமாக இருக்கு. இந்த ஆண்டு எப்போ நடந்து சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த இதுவும் இன்னும் செயற்படையும். எங்களுக்கு செயற்பட்டால் இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு இதுக்கும் நடக்க போகிறதும் இல்லை, நடக்கிற மாதிரியும் இல்லை.
ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு எந்த நிலப்பாடும் இல்லை, இப்படியே தான் இருக்கும். எந்த அரசாங்கம் நல்லா செய்தால் அதை தான் மக்களும் விரும்பினோம், எல்லாம் நடக்கும். ஆட்சி மாற்றத்துக்கு எந்த கதைக்கு இடம் இல்லை. கட்சி என்று சொல்கிறதுக்கு நாங்கள் இப்போ இருக்கிற கட்சி தான் மக்களுக்கு பிடிச்ச கட்சி. யாழ்ப்பாணம் பொறுத்தளவில் இந்த கட்சியை தான் மக்கள் விரும்பி இருக்கிறார்கள். அப்போ அதுக்கு நாங்கள் இதுக்கு இனி மாற்றம் பெறுமெண்டா அவை தவறுகள் விட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்சி மாறலாம்.
மின் கட்டணம் அதிகரித்தா, மின் கட்டணம் 15% அதிகரித்தா மின் கட்டணத்தை என்ன மாதிரி கட்ட முடியும்? அதை அதிகரிச்சு முதலே கூடி மின் கட்டணம் முதலே கூடி இயலான்னு சொல்லி அப்புறம் திருப்பி அதிகரித்தா அதை கட்டக்கூடிய வசதி எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கணும். உள்ளவர் கட்டுவார், இல்லாதவர் என்னென்னு கட்டுறது? கட்ட வேணுமென்ற கொண்டு வந்தால் தான் கட்டலாம், இல்லை.